ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது டாபிக் பற்றி படிக்க போகிறோம். என்னன்னா நம்ம ஹார்ட்டை பற்றி. உங்களுக்கு தெரியும், நம்ம பாடியில் வந்து ஒரு main organ, one of the main organ தான் ஹார்ட்டுன்னு சொல்கிறது. ஸோ இந்த ஹார்ட்டு வந்து நம்ம பாடியோட எல்லா பார்ட்ஸ்லேயும் வந்து பிளட் சப்ளை வந்து கொடுக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஹார்ட் வந்து எல்லா பாடி பார்ட்ஸ்லேயும் வந்து எப்படி பிளட்டை வந்து பம்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஹார்ட் வந்து இப்படி இருக்கும். சரிங்களா? இந்த ஷேப்பு இதுதான் நம்மளோட ஹார்ட்டோட ஷேப்பு அப்படின்னு ஜஸ்ட்டு அசம்ஷன் பண்ணுறோம். ஓகே, ஸோ ஹார்ட்டில் வந்து எத்தனை சேம்பர்ஸ் இருக்கும் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஹார்ட்டில் வந்து 4 சேம்பர்ஸ் இருக்குது. ஒன்று ரைட் ஏட்ரியம் இருக்குது மேலே பக்கம். சரிங்களா? ரைட் சைடு மேலே பக்கம் ரைட் ஏட்ரியம் சொல்லுவாங்க. ரைட் சைடு கீழ் பக்கம் ரைட் வென்ட்ரிக்கல்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் சைடு மேலே பக்கம் லெஃப்ட் ஏட்ரியம் சொல்லுவாங்க. லெஃப்ட் சைடு கீழ் பக்கம் லெஃப்ட் வென்ட்ரிக்கல் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து ஹார்ட்டோட 4 சேம்பர்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த ஹார்ட்டுக்கு மேலேயும் கீழேயும் 2 வால்வ் மாதிரி இருக்கும். இது பேர் வந்து மேலே உள்ள வால்வ் பேர் சுப்பீரியர் வீனா கேவா. சரிங்களா? அண்ட் கீழே உள்ள வால்வ் பேர் வந்து இன்ஃபீரியர் வீனா கேவா. சரிங்களா? ஸோ இப்போ இந்த சுப்பீரியர் வீனா கேவா, இன்ஃபீரியர் வீனா கேவான்னு சொல்கிறோம். சுப்பீரியர் வீனா கேவான்னு சொல்கிறது நம்மளோட பிரெயின், நெக் அண்ட் நம்மளோட அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸ். அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்ன்னு சொல்லும்போது நம்மளோட 2 கை. சரிங்களா? அதை தான் நம்ம வந்து அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இந்த பிரெயின், நெக் அண்ட் அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்லேருந்து வர்ற பிளட்டு தான் சுப்பீரியர் வீனா கேவா வழியாக உள்ளே வருது. கீழே இன்ஃபீரியர் வீனா கேவான்னு சொல்லும்போது நம்மளோட போத் லெக்ஸ், லோவர் லிம்ஸ். சரிங்களா? லோவர் லிம்ஸ் அண்ட் கீழ் பக்கத்து lower part of the body and lower limbs எல்லாமே அதுலேருந்து வர்ற பிளட்டு தான் வந்து இன்ஃபீரியர் வீனா கேவா வழியாக வருது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளட்டு வந்து என்ன ஆகும், பிரெயின், நெக் அண்ட் அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்லேருந்தும் போத் லோவர் லிம்ஸ்லேருந்தும் வர்ற பிளட்டு வந்து என்ன இருக்கும்னா டீஆக்சிஜனேட்டட் பிளட்டாக இருக்கும். அதாவது ஆக்சிஜன் இல்லாத பிளட்டுன்னு தான் அதுக்கு வந்து டீஆக்சிஜனேட்டட் பிளட்டுன்னு சொல்கிறோம். சரிங்களா?
ஸோ இந்த டீஆக்சிஜனேட்டட் blood என்ன பண்ணுன்னா, இந்த சுப்பீரியர் வீணா கேவாலேருந்தும் இன்ஃபீரியர் வீணா கேவாலேருந்தும் வந்து எங்கே வந்து ஜாயின் ஆகுதுன்னா ரைட் ஏட்ரியமுக்கு வந்து ஜாயின் ஆகுது. சரிங்களா? ஸோ ரைட் ஏட்ரியமுக்கு ஜாயின் ஆகிட்டு இது என்ன பண்ணுன்னா, இந்த சேம் டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ரைட் ஏட்ரியமுக்கு வந்து ஃபஸ்ட்டு போகும். சரிங்களா? ஸோ ரைட் ஏட்ரியமுக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, அதாவது ஒரு வேல்வு. அந்த வேல்வு பேர் என்னன்னா ட்ரைகஸ்பிட் வால்வுன்னு சொல்லுவோம். ஓகே, ட்ரைகஸ்பிட் வால்வுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த blood வந்து என்ன, சுப்பீரியர் வீணா கேவா இன்ஃபீரியர் வீணா கேவாலேருந்து வர டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ஃபஸ்ட் ரைட் ஏட்ரியம்க்கு வரும். ரைட் ஏட்ரியம்லேருந்து லெஃப்ட் ஏட்ரியம்க்கு, சாரி, ரைட் வென்ட்ரிக்கலுக்கு வந்து வரும். ரைட் வென்ட்ரிக்கலுக்கு வர எந்த வழியாக வருது அப்படின்னா ட்ரைகஸ்பிட் வால்வ் வழியாக வருது. ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுன்னா, இந்த ரைட் வென்ட்ரிக்கலுக்கு வந்த டீஆக்சிஜனேட்டட் blood வந்து இங்கேருந்து இன்னொரு வேல்வு போகுது. ஓகே, ரைட் வென்ட்ரிக்கல்லேருந்து இன்னொரு வேல்வு போகுது. அந்த வேல்வு வந்து பேர் என்னது? பல்மனரி வேல்வுன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ரைட் வென்ட்ரிக்கலுக்கு சேர்ந்துருக்கிற டீஆக்சிஜனேட்டட் blood வந்து என்ன பண்ணுதுன்னா பல்மனரி வேல்வு வழியாக எங்கே போகுது? பல்மனரி ஆர்ட்ரிக்கு போகுது. சரிங்களா? பல்மனரி ஆர்ட்ரிக்கு போகுது. சரிங்களா? இந்த பல்மனரி ஆர்ட்ரின்னு சொல்கிறது லெஃப்ட் சைடு இருக்கு, ரைட் சைடு இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குது. சரிங்களா? ஸோ பல்மனரி, அதாவது பல்மனரி ஆர்ட்ரி வழியாக போகிற டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ரைட் பல்மனரி ஆர்ட்ரிக்கும் போகும், லெஃப்ட் பல்மனரி ஆர்ட்ரிக்கும் போகும். ரைட் பல்மனரி ஆர்ட்ரிக்கு போகிற டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ரைட் லங்க்கு போய் சேரும். லெஃப்ட் பல்மனரி ஆர்ட்ரிக்கு போகிற டீஆக்சிஜனேட்டட் blood வந்து லெஃப்ட் லங்க்கு போகும். சரிங்களா? ஸோ லெஃப்ட் லங்க்கு போயிட்டு அது என்ன போகும், என்ன பண்ணும்? இந்த டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட்டாக மாறும். ஓகே, ஒன்ஸ் இந்த பல்மனரி ஆர்ட்ரி வழியாக லெஃப்ட் அண்ட் ரைட் பல்மனரி
Exchange of gas.
ஆர்ட்ரியில் வந்து ரீச் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த டீஆக்சிஜனேட்டட் blood வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட்டாக மாறுது.
Okay, so deoxygenated blood oxygenated பிளட்டாக மாறும்போது, அதாவது ஆக்சிஜன் இருக்கிற பிளட்டாக மாறும்போது, அதுக்கப்புறமேல்ட்டு அது என்ன பண்ணுதுன்னா அதே லங்ஸ்லேருந்து லங்ஸுக்கு போயிட்டு இது ஆக்சிஜனேட்டடாக மாறினதுக்கப்புறம் லங்ஸ்லேருந்து அது திரும்ப வந்து எங்கே வருது? பல்மனரி வெயின் வழியாக வருது. சரியா? பல்மனரி வெயின் வழியாக வருது. ஸோ பல்மனரி வெயின் வந்து நம்ம இங்கே வைக்கிறோம். ஓகே, பல்மனரி வெயின் வழியாக அது எங்கே வருதுன்னா பல்மனரி வெயின், இதுதான் வந்து pulmonary vein. Okay, so pulmonary vein வழியாக அந்த ஆக்சிஜனேட்டட் blood வந்து எங்கே வந்து சேருது? லெஃப்ட் ஏட்ரியமுக்கு வந்து சேருது. சரிங்களா? லெஃப்ட் ஏட்ரியமுக்கு வந்து சேர்ந்துட்டு அது என்ன பண்ணுன்னா அது லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு போகும். ஸோ லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு, லெஃப்ட் ஏட்ரியம்லேருந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு வர அந்த ஆக்சிஜனேட்டட் blood வந்து எந்த வழியாக வருது? பைகஸ்பிட் வால்வு வழியாக வருது. பைகஸ்பிட் வால்வ் ஆர் அதுக்கு இன்னொரு பேர் வந்து மிட்ரல் வால்வ். சரிங்களா? அதுக்கு இன்னொரு பேர் வந்து என்ன? Mitral valve. Okay, so இந்த bicuspid valve or mitral valve வழியாக இந்த ஆக்சிஜனேட்டட் ஆக்சிஜன் இருக்கிற லங்ஸ்லேருந்து வர்ற ஆக்சிஜனேட்டட் blood வந்து லெஃப்ட் பல்மனரி வெயின் வழியாக வந்து லெஃப்ட் ஏட்ரியம்க்கு வந்து சேர்ந்து அதுலேருந்து வந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு வந்து ரீச் ஆகுது. ஓகேவா? ஸோ லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு ரீச் ஆகி நமக்கு வந்து என்ன ரீச் ஆகிருக்குது? ஆக்சிஜனேட்டட் blood தான் ரீச் ஆகிருக்குது. ஓகே, ஸோ ஆக்சிஜனேட்டட் blood வந்து இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா இது டைரெக்டாக அயோர்ட்டாக்கு போகும். இதுதான் வந்து ஹார்ட்டோட அயோர்ட்டா. ஓகே, இது வந்து என்ன பண்ணுன்னா லெஃப்ட் வென்ட்ரிக்கல்லேருந்து அயோர்ட்டாக்கு பாஸ் ஆகும். அயோர்ட்டாக்கு பாஸ் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து மீதி எல்லா பாடி பார்ட்ஸுக்கும் வந்து என்ன ஆகும்? பிளட்டு வந்து டிரான்ஸ்மிட் ஆகும், சப்ளை ஆகும். ஓகேவா? இப்படி தான் வந்து நம்மளோட டீஆக்சிஜனேட்டட் பிளட்டு ஆக்சிஜனேட்டட் பிளட்டாக மாறி எல்லா பாடி பார்ட்ஸுக்கும் வந்து பிளட் சப்ளை கொடுக்குது. எது? நம்மளோட ஹார்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேளுங்க. நான் வந்து உங்கள் டவுட்ஸுக்கு வந்து ஆன்சர் பண்ணி கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஓகே, ஸோ இது உங்களோட ஸ்டடீஸுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யாருக்கெல்லாம் வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு உள்ளவங்க வந்து இந்த வீடியோ பார்த்து ஈஸியாக படிச்சுக்கலான்னு நான் நம்புகிறேன். Okay friends, next day பார்க்கலாம். Bye, have a nice day.